ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து ஆர்சிபி வந்து போட்டு பிரித்து எடுத்தாலும் பிரித்து மேய்ஞ்சாலும் மும்பையில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு பவுலர்ஸ் வந்து பயன்படுத்தியிருந்தாலுமே கூட Bumrah-வை அடிச்சுக்கவே முடியலைங்க. ஏன்னா நாலு ஓவர் வீசின எல்லாருமே ரன்களை வாரி வழங்கினாங்க. கோட்ஸி நாலு ஓவரில் நாற்பத்தி ரெண்டு ரன்னு, ஆகாஷ் மத்வால் நாலு ஓவரில் ஐம்பத்தேழு ரன்னு, ஸ்ரேயாஸ் கோபால் நாலு ஓவரில் முப்பத்தி ரெண்டு ரன்னு. ஒரு மனுஷன் மட்டும் ரன்னும் கொடுக்கல, விக்கெட்டும் எடுத்திருப்பாரு. Bumrah பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தோரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்ஸை கைப்பற்றியிருப்பார். அதில் ஃபஸ்ட்டு விக்கெட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிங் கோலியை தான் வந்து தூக்கியிருப்பார் Bumrah. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டூப்ளஸஸும் Bumrah ஓவரில் தான் அவுட் ஆயிருப்பாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா லோம்ரோரு, சௌரவ் சஹானு, விஜயகுமார், வைஷாக் இவங்க மூணு பேரையும் Bumrah தான் அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து அஞ்சு விக்கெட்ஸ் எடுத்திருப்பாரு, இருபத்தோரு ரன்னை மட்டும் தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அதுலேயும் ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா Bumrah இருபத்தி ஒன்பது விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக வந்து யாருமே இந்த அளவுக்கு அதிகமான விக்கெட்ஸ் வந்து எடுத்தது கிடையாது. அப்போ வந்து Bumrah இந்த மாதிரி ஃபென்டாஸ்டிக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால rohit sharma ஒரு கணம் வந்து தன்னை மறந்து ஓடி போயிட்டு Bumrah வந்து தூக்க தூக்கியிருப்பாரு. பட் Bumrah இருக்க ஹைட் வெயிட்டுக்கு அவரை தூக்க முடியல. பட் முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணி rohit sharma அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டிருப்பார். ரெண்டு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Bumrah-வோட ஸ்பெல்லில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிகே நல்லா பர்ஃபார்ம் பண்ணோன்னே இதே மாதிரி ஆடினீங்கன்னா வேர்ல்டு கப்லேயே உங்களுக்கு இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிகேவை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவரை உற்சாகப்படுத்துகிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச பிறகு சந்தோஷத்தில் rohit sharma வந்து சொல்லியிருப்பார். நன்றி.